Hello my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் பன்னிரண்டு, திருப்பாவை பாசுரம் பன்னிரண்டு. கனத்திலங்கற்றெருமை கன்று கீரங்கி நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர நனைத்திலம் சேரார்க்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சேற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்திராய் ஈதனன் பேருறக்கம் அனைத்திலம் தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். இந்த பன்னிரெண்டாம் நாள் பாசுரத்திற்குரிய விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தன் தோழியர்கள் தன்னை எழுப்புவதற்காக வாசல்ல நின்னு ஆண்டாள கூவி கூவி கூப்பிடுகிறாள் அப்படின்னு பாடினாங்க இல்லையா? இந்த பாட்டுலையும் பசியால் கதறி திரியும் கன்றுகளை எருமைகள் என்ன பண்ணுமா, எண்ணி எண்ணி தன் மடியில வந்து பால் வந்து சிந்திக்கிட்டே இருக்குமா. அப்படி சிந்த சிந்த அவை இங்கும் அங்கும் செல்கின்றன அந்த எருமைகள். அப்படி செல்லும் போது ஆண்டாளோட இல்லத்து வாசல்ல ஃபுல்லா சேராகுதான். எது சேராகுதான்? அந்த எருமைகள் மடியிலிருந்து சிந்துற பால் அவ இல்லத்து வாசல் ஃபுல்லாமே சேரா ஆக்கி இருக்கா. இந்த அளவுக்கு விடாமல் பால் வந்து எருமைகள் மடியிலிருந்து சிந்திக்கொண்டே இருக்கிறதா. அப்படிப்பட்ட அந்த சொந்தக்காரரான ஆயனின் தங்கையே, அந்த ஆயனின் தங்கை தான் யாரு? இந்த ஆண்டாள். அப்படிப்பட்ட இவ்வளவு பெரிய வர்ணனைகள் எடுத்து அந்த ஆண்டாளை வர்ணிச்சு தன் தோழியர்கள் என்ன சொல்றாரு? இப்படிப்பட்ட எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே, கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில விழுதான். எப்படி மார்கழி மாசத்துல கொட்டுகின்ற பனி வந்து அவங்களோட தலையில விழுதான். ஆனாலும் அவங்க வந்து ஆண்டாளை எழுப்பாம இங்க இருந்து நாங்க போக மாட்டோம். அவங்க வீட்டு வாசல்ல இருக்கிற கட்டையை பிடிச்சு கொண்டு ஆண்டாளை வெளியில இருந்து கூப்பிடுறாங்களா, ஆண்டாளே எந்திரி, சீதையை கவர்ந்து சென்ற ராவணன் மீது கோபம் கொண்ட அவனை அழிக்க அவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணன் பெருமை பாடணும் இல்லையா? நீ இப்படி உறங்கிட்டு இருக்கியே, இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன வரப்போகுது? ஏன் உனக்கு மட்டும் இப்படி ஒரு பேருறக்கம் இருக்கு? நீ சீக்கிரம் எந்திரிச்சு வெளியில வா, நாங்க எல்லாருமே உங்களுக்காக உனக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் எருமைகள் பால் சிந்தி உறங்கும் தோழியின் இல்ல வாசல் சேராக்கி விட்டதால் அவ வீட்டுக்குள் நுழையவே முடியலையா இந்த பெண்களால். இருப்பினும் எப்படி கூப்பிடுறாங்களாம், எந்திரிச்சு வெளியில வா தோழியேன்ட்டு கட்டையை பிடிச்சு அதை உதவியோடு கூப்பிடுறாங்களாம். மேல பார்த்தா மார்கழியோட பனி பொழிய அந்த ஒரு குளிர், கீழே பார்த்தா பாலெல்லாம் சிந்தி கிடக்க அந்த ஒரு குளிர். எப்பவுமே மார்கழி மாசத்துல என்ன பண்ணுவோம், நம்ம வெந்நீர்ல நீராடுவோம் இல்லையா? ஆனா இந்த பெண்கள் அந்த பனியையும் இந்த குளிர்ச்சியுமே பொருட்படுத்தாமல் அந்த கண்ண பரமாத்மானின் லீலைகளை பாட, அவரை பற்றி போற்றி பாட, கோதையே நீ சீக்கிரம் வெளியில வா கோதையே அப்படின்னு வீட்டு வாசல்ல திரும்பி திரும்பி அந்த ஆண்டாள கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்களாம். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலுமே அந்த நாராயணன், அந்த ஸ்ரீரங்கனின் பாதம் சரணடையவே எல்லாருமே வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, நீ எழுந்து வா அப்படின்ற ஒரு உட்கருத்தை தான் இந்த பாடல் மூலியமா ஆண்டாள் வந்து நம்மளுக்கு உணர்த்துறாங்க. எப்பேற்பட்ட துயரம், எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் கூட அவனோட திருப்பாதம் போய் எல்லாருமே சரணடையணும், எல்லாருமே போய் சேரணும். அந்த உட்கருத்தை தான் பன்னிரெண்டாம் பாசுரத்துல ஆண்டாள் கோதை பாடியிருக்காங்க. நாளைக்கு ஜேகே கிரியேட்டிவிட்டியில பதிமூன்றாம் நாள் பாசுரத்தின் பாடலும் அதோட விளக்கத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஓம் நாராயணாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜேகே.